பனிமழை துளிகள் மெல்ல தொட்டெழுப்பும் மார்கழி காலம் பக்தியும் தூய்மையும் நிறைந்த ஒரு புனித காலமாகும். ஆண்டின் பன்னிரு மாதங்களிலும் சிறப்பானதாக திகழும் மார்கழி மாதமானது தெய்வீக அருளை அருந்த தூண்டும் ஆன்மீக பயணத்தின் தொடக்கமாகும். கோவில்களில் ஒலிக்கும் Thiruppavai, திருவெம்பாவை, வீதியெங்கும் பரவும் புனித ஓம்நாதம், காலையிலேயே மலரும் மகரந்தம் என இவை அனைத்தும் சேர்ந்து மனித மனத்தை அமைதியில் நனைக்கும். இந்த புனித காலத்தின் நன்மை, நறுமணம், ஆன்மீக ஒளி அனைத்தையும் ஒரே மேடையில் கொண்டு வரும் நிகழ்ச்சிதான் இது. மக்கள் வணக்கம். இது அருள் தரும் மார்கழி. இங்கு பக்தியின் அழகு, பாரம்பரியத்தின் பெருமை, இசையின் இனிமை, ஈர்க்கும் கலாச்சார சுவைகள் என அனைத்தும் இணைந்து மார்கழி மாதத்தின் அருளை பகிர்ந்து கொடுக்கின்றன. மார்கழி மாதத்தின் புனிதத்தை உணர்த்தும் தெய்வீக பயணத்தில் நம்மை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் பக்தி பாடல் Thiruppavai. ஆண்டாள் அருளிய திருப்பாவையின் ஒவ்வொரு பாசுரத்திலும் நம்மை கருணைக்கும் ஒளிக்கும் ஆன்மீக உயர்வுக்கும் அழைக்கும் வழிகாட்டி. மார்கழியில் திருப்பாவையை ஓதும் பண்பாடு நம் தமிழ் சமூகத்தின் ஆன்மீக மரபை தலைமுறைகள் தொடர செய்த நித்திய ஒளி. காலையிலான பனித்துளி போல் மனதை சுத்தப்படுத்தி இறை அருளை எளிமையாக உணர செய்யும் மிகுந்த சக்தி கொண்டவை இந்த பாசுரங்கள். இப்போது அதன் புனித உணர்வை நம் இதயத்துக்கு கொண்டு வரும் வகையில் Thiruppavai பாடல் ஒலிக்க இருக்கின்றது. பக்தியின் இனிமை, ஆண்டாளின் அருளொளி மற்றும் மார்கழியின் தெய்வீக அன்பு என அனைத்தும் ஒரு சேர அருள் தரும் மார்கழி நிகழ்ச்சியின் முதல் பகுதியாய் Thiruppavai பாடலை அனுபவிக்கலாம்.
கற்று கரவை கணங்கள் பல கரந்து, கற்று கரவை கணங்கள் பல கரந்து, செற்றாத்திரல் அழிய சென்று செரு செய்யும் செற்றாத்திரல் அழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே, குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே, புற்றரவல் குல் புனமையிலே போதரா சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து, சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட முற்றம் புகுந்து முகில் வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி, சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி, எற்றுக்கு உறங்கும் பொருளேலோயம் பவ, எற்றுக்கு உறங்கும் பொருளேலோயம் பவ.
தமிழ் ஆன்மீக மரபின் ஒளிவிளக்காக விளங்கும் Thiruppavai பக்தியின் ஆழத்தையும் ஆண்டாளின் பரிசுத்தமான இறை நிறை உந்துதலையும் உலகிற்கு உரைக்கின்றது. ஒவ்வொரு பாசுரமும் அன்பு, அருள், நெறி, ஒழுக்கம் மற்றும் இறைபாசத்தின் அழகை நமக்கு உணர்த்தும் தெய்வீக சொற்களால் ஆனவை. இந்த நற்பயணத்திற்காகத்தான் இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. Thiruppavai பாசுரத்தின் அர்த்தம், அதன் மறைநுட்பங்கள், ஆண்டாளின் இறைபக்தி நிறைந்த எண்ணங்கள் அனைத்தையும் அழுத்தமாக விளக்கும் Thiruppavai விளக்க உரை ஆன்மீக சொற்பொழிவாளர்களால் நிகழ்த்தப்பட இருக்கின்றது. பக்தியின் பேரின்பத்தை மனம் திறந்து ஏற்கும் விதத்தில் நாம் அனைவரும் இந்த தெய்வீக விளக்க உரையை சிறப்பாக கேட்டு வரலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். ஓம் நமோ நாராயணாய நமக.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இதுவரை மார்கழி மாதம் பிறந்து பத்து பாசுரங்களுக்கு விளக்க உரை கேட்டோம். இன்று பதினோராவது பாசுரம். கற்று கறவை பலகறந்து செற்றார்க்கு சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல்குள் புலமையிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாம் வந்து நின்று முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எட்டுக்கிறங்கும் பொருளேலோர் எம்பாவை என்பது பாடல். இந்த பாடலில் இதுவரை ஆண்டாள் தனது தோழிகளை எழுப்பி வந்ததாக பாடல் இருந்தது. இந்த பாட்டில் கண்ணனின் மனைவியான நப்பின்னையை எழுப்புவது போல் இந்த பாடல் அமைந்துள்ளது. யூஸ்வலாகவே நம்ம என்ன செய்வோம்னா, நமக்கு ஏதாவது காரியம் நல்லது ந நடக்கணும்னு சொன்னால் அப்பா கிட்ட டைரெக்டாக கேட்க மாட்டோம். அப்பா கிட்ட கேட்கறதுக்கு பயப்படுவோம். அம்மா கிட்ட ரெக்கமெண்டேஷனுக்கு போவோம். அதே மாதிரி இந்த பாடலின் மூலமாக அருள்மழையை வேண்டி நப்பின்னை எழுப்பி நீங்கள் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிற மாதிரி ஆண்டாள் இந்த பாடலை அமைத்திருக்கிறார். இது புருஷாகாரம் என்று சொல்வார்கள் இதை, சிபாரிசு. ஆண்டாள் வந்து நப்பின்னை பிராட்டிட்ட நீ எழுந்து வா, எங்களோட வா, பாடு, கண்ணன்ட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி சிபாரிசு கேட்குறாங்க. இந்த புருஷாகாரம் என்கிற தத்துவம் வைஷ்ணவத்தில் உண்டு. பெருமாள் கோயிலுக்கு போகிறதுன்னா கூட நம்ம வந்து ஃபஸ்ட்டு தாயார் சன்னதியை சேவிச்சுட்டு தாயார் சன்னதிட்ட நம்மளுடைய கோரிக்கைகளை வைத்துவிட்டு அதன் பின்பு தான் பெருமாள் சன்னதிக்கு போவதாக வழக்கம், சம்பிரதாயம் நம்மள நம்மக்கிட்டே இருக்குது. அதற்கு காரணம், தாயார் எப்போதுமே குழந்தைகள்கிட்ட அன்பாக இருப்பாள். அவர்களுக்கு தேவையானதை தனது கணவனிடம் பேசி வாங்கி தருவதில் தாயார் சாமர்த்தியசாலியாக இருப்பாள் என்பதற்காக தாயாருக்கு அந்த மரியாதையை அந்த இடத்தில் கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி ஆண்டாளும் நப்பின்னை பிராட்டியை எழுப்பி நீ எங்களோடு வா, கண்ணனிடம் இதை இதை வேண்டி எங்களுக்கு பெற்றுக்கொள் என்பது என்று கூறுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. கற்று கறவை கணங்கள் பல கறந்து அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து கறக்கிறதுக்கு போனோம்னாலே அதுவே பாலை சொரியுமா, அந்த அளவுக்கு பால் சுரக்கக்கூடிய மாடுகள் இருக்கக்கூடிய ஆயர்பாடியில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதால் கறவை மாடுகள் சுரப்பது கருணை பெருக்கம் போல ஆண்டாளுக்கு தோன்றுகிறது. அந்த பிராட்டியிடம் வேண்டுகிறார் ஆண்டாள், பெருமானிடம் நீங்கள் எங்களுக்கு கருணையை பொழிய அருள் புரியுங்கள் என்று பிராட்டியிடம் வேண்டுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. புதிய கன்றுகளுடன் வரும் பசுக்கள் பாசத்தால் பாலை சுரக்கின்றன. அதேபோல் தாயும் பாசத்தால் தனது வேண்டுகோளின்படி கண்ணனை கருணை மழை பொழிய வைப்பாள் என்ற நம்பிக்கையில் ஆண்டாள் பிராட்டியை பற்றி பாடுகிறாள். வல்லாரை வென்றெடுத்த கண்ணனை மனைவியாக கொண்ட நப்பின்னை பிராட்டியே, இன்னும் உறங்குகிறாயே, எங்களோடு வந்துவிடு, எழுந்து வா, எங்களோடு பேசு, எங்களோடு பாடு, எங்களோடு கலந்து கொள், கலந்து கொண்டு கண்ணனை துதித்து எங்களுக்கு வேண்டியதெல்லாம் பெற்று தருவாயாக என்று நப்பின்னை பிராட்டியிடம் கூறும் அளவிற்கு ஆண்டாள் இந்த பாட்டிலே பாடுகிறாள். இந்த பாசுரத்தின் முழு விளக்கத்தை இப்போது நாம் பார்ப்போம். கற்று கறவைகள் பல கலந்து என்ற முதல் வரி. இதில் கன்று ஈன்ற பசுக்களின் கூட்டங்களிடையே அந்த பசுக்களின் மடியில் உள்ள அத்தனை பாலையும் கறந்து விடாமல் கருணையோடு கன்றுகளுக்கும் வைத்துவிட்டு மீதியை கறக்கக்கூடிய ஆயர்பாடி மக்கள். இடையர் குலத்தவரின் செல்வச் செழிப்பை காட்டுகிறது இது. உணவளித்த பின் மீதியுள்ள பாலை மட்டுமே, கன்றுகளுக்கு உணவளித்த பின் மிகுதியாக இருக்கும் பாலை மட்டுமே கறந்து அந்த கருணை உள்ளத்தை காட்டுகிறார்கள் ஆயர்பாடியில் உள்ள மக்கள். செற்றார் செறழிய சென்று செரு செய்யும், பகைவருடைய சக்தி முழுவதுமாக கெட்டு போகும்படி அவர்கள் போரிடும் வல்லமை பெற்றவர்கள். பகைவர்கள் நம்மை நோக்கி வராமல் இருக்கும்போதே அவர்கள் இடம் தேடி சென்று பகைவர்களை அழிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் அவர்கள். அதுதான் செற்றால் சிறலழிய சென்று சேரு செய்யும், பகைவர்கள் இருக்கும் இடத்திற்கே சென்று அவர்களை அழிக்கக்கூடிய திறமை பெற்றவர்கள் ஆயர்பாடியில் உள்ள ஆயர்குல மக்கள் என்பதை ஆண்டாள் இந்த பாசுரத்தில் தெளிவுபடுத்துகிறார். அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தோம்னா, குற்றமொன்று இல்லாத கோவலர்தம் பொற்கொடியே. அந்த பொற்கொடி என்று சொல்லிட்டா எப்பவுமே நமது வீட்டில் இருக்கிற கொடிகள் இருந்தாலே அந்த கொடிகளுக்கு ஒரு பந்தல் போடுவோம். அது அந்த வார்த்தை இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. அந்த வார்த்தை என்னென்னா கொழுகொம்புன்னு பேர் அதுக்கு. அந்த கொடியை தாங்கும் கம்புக்கு கொழுகொம்பு என்று பெயர். குற்றரவல் இல்லாத கோவலர்தம் பொற்கொடியே. அந்த இதை வந்து பொற்கொடிக்கு ஈக்குவலாக பண்ணுறப்போ அந்த கொழுகொம்பா கண்ணனை அவர் கண்ணனை வரிக்கிறாள் ஆண்டாள். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத தூய்மையான குணங்களை கொண்ட வீரமிக்க இடையர்களின் குலத்திற்கு அழகு சேர்க்கும் பொற்கொடியே என்று பாடுகிற ஆண்டாள் அந்த எழுப்பப்படும் பெண்ணின் பரிசுத்தமான இயல்பையும் அவருடைய நல்ல குணங்களையும் புகழையும் அந்த வம்சத்தின் புகழையும் காட்டுகின்றாள் ஆண்டாள் இந்த பாடலில். அந்த குலத்தின் பெருமைக்குரிய அடையாளமாக அவள் இருக்கிறாள். அவளுடைய கொழுகொம்பாக யார் இருக்கிறாள் என்றால் அந்த ஆயர்பாடியில் இருக்கும் அந்த பெண்களுக்கு கொழுகொம்பாக பரமாத்மா கண்ணன் அந்த இட ஆயர்பாடியில் இருக்கிறார் என்பதை ஆண்டாள் இந்த பாசுரத்தில் தெளிவுபடுத்துகிறாள். புட்டரவல்குல் புன்மையிலே போதராய் அப்படிங்கிறது அடுத்த லைனு. என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, எந்த பாம்பாக இருந்தாலும் பொந்துக்குள்ளே போகிற பாம்பு எவ்வளோ உடல் வந்து சுருக்கிக்குமோ அதை போல இடை, சிறிய இடை கொண்ட பெண்கள். புனமையில் போதராய், புனமையில் போதராய்னா மயில் போல இருக்கும் பெண்கள் கண்ணன் என்ற கருமேகத்தை கண்டவுடன் தனது தோகையை விடுவித்து ஆடுகிறார்கள். அது போன்று இருக்கிறது அந்த இடம். அவளது ஒப்பற்ற உடலழகை இந்த இந்த இடத்தில் ஆண்டாள் வர்ணிக்கிறாள். அதன் பின்பு அந்த மயில் போன்ற மென்மை அழகு எல்லாம் அந்த பொற்கொடிக்கு இருப்பதாக ஆண்டாள் இந்த பாடலில் வர்ணிக்கிறாள். சுற்றத்து தோழிமார் எல்லாம் வந்து நின் முற்றம் புகுந்து மயில் பாட என்பது அடுத்த வரி. அந்த சுற்றத்து தோழிமார்னா இது வரைக்கும் இவங்க ஒரு ஒரு வீடாக போய் ஒரு ஒரு தோழியாக கூட்டுன்னு வந்துட்டா இல்லையா, அத்தனை தோழிகளும் அங்கே வந்திருக்காங்க. முற்றம் என்பது இப்போ இருக்கிற நகரவாசிகளுக்கு முற்றம் என்பது என்பது தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. கிராமத்து வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வாசலில் திண்ணை, அதன் பின்பு தாழ்வாரம், அதன் பின்பு முற்றம் என்பது இருக்கும். பெரிய முற்றம் இருக்கும். அந்த முற்றத்தில் எல்லாரும் முற்றம் வரைக்கும் வந்துவிட்டு எழுப்புறாங்க. அப்போ கூட நீ எழுந்துக்கலையே நப்பின்னை பிராட்டியே, எழுந்து வா, எங்களோடு வா, எங்களுக்காக கண்ணனிடம் பரிந்து பேசு என்று ஆண்டாள் பாடுவதாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. சிட்டாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எட்டுக்குரங்கும் பொருளேலோர் எம்பாவாய். கொஞ்சமும் அசையாமல் ஒரு வார்த்தையும் பேசாமல் படுத்து கொண்டிருக்கிறாயே, கண்ணனோடு இருப்பதால் இதை இது மாதிரி செய்கிறாயா, எங்களுக்காக வரமாட்டாயா, பரிந்து பேச மாட்டாயா, கண்ணனிடம் எங்களை பற்றி சொல்ல மாட்டாயா, எங்களோடு இருந்து பாட பாடமாட்டாயா என்று நப்பின்னை பிராட்டியை ஆண்டாள் மிக உரிமையாக கடிந்து கொள்கிறார் இந்த பாடல். மற்றவர்கள் உன்னை எழுப்ப வேண்டும் என்பதற்காக உனது எல்லைக்குள் முற்றத்திற்குள் நாங்கள் வந்துவிட்டோம், அப்போது கூட நீ எழுந்திருக்காமல் இருக்கிறாயே, உனது உடல் அசைவின்மை, சிற்றாதே, வாய் பேசாமை, மௌனம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எங்களோடு வா, எங்களோடு பேசு, எங்களோடு கலந்து வா, கண்ணனிடம் எங்களுக்காக பரிந்து பேசி எங்களுக்கு வேண்டியதை செய்து கொடு என்று நப்பின்னை பிராட்டியை ஆண்டாள் வேண்டுகிறாள் இந்த பாடல். எட்டுக்குறங்கும் பொருளேலோர் எம்பாவாய் அடுத்த வரி. இதுல இவ்வளவு பக்திக்கும் பெருமைக்கும் உரிய ஏன் நீ இன்னும் இவ்வாறு உறங்கிக் கொண்டிருக்கிறாய், நீயே எங்களுக்கு கிடைத்த அரிய பேறு. மற்றவர்களின் லட்சியத்தை நிறைவு செய்ய வேண்டிய முக்கிய பங்கு உனக்கு உண்டு உள்ளது. எங்களுடைய லட்சியத்தை நிறைவு செய்ய நீ எங்களோடு வந்தால்தான் நடக்கும். இது எந்த உரிமையில் ஆண்டாள் இப்படி பேசுகிறாள் என்றால் இதற்கு தான் புருஷகாரம் என்று பெயர். அந்த புருஷகாரம் என்பது பெருமாளிடம் நமக்காக பரிந்து பேசுவதற்கு நமது தாயார் உதவ வேண்டும் என்பதிலே ஆண்டாள் குறியாக இருக்கிறாள். அதற்காகத்தான் பெருமாளின் பக்கத்திலேயே படுத்து கொண்டிருக்கும் நப்பின்னை பிராட்டியை எழுப்பி எங்களோடு அவளையும் கலந்து கொள்ள வைத்து விட்டால் பெருமாளின் கருணை நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று ஆண்டாள் திண்ணமாக நம்பியதால் நப்பின்னை பிராட்டியும் இந்த குளத்தங்கரைக்கு அழைத்து வந்து நீராட வைத்து அவள் மூலமாக பெருமாளிடம் நமக்கு வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம் என்று ஆண்டாள் இந்த பாடலின் மூலம் அறிவுறுத்துகின்றாள்.